அனைவருக்கும் வணக்கம்ங்க. 7/12/2025 யூடியூப் ஷார்ட்ஸில் நம்ம பார்த்துட்ருக்கிறதுங்க. ஒரு ஜோடி காங்கேயம் எருதுகள்ங்க. பல் சேர்ந்த எருதுகள்ங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, சேற்று உழவுக்கு ஓட்டுறதுக்கு அருமையான எருதுகள்ங்க. அதே சமயம் பெண்கள், குழந்தைகள் கூட பிடிச்சிக்கலாம். பாய்ச்சலுங்கிறது ஒரு துளி கூட இல்லைங்க. நல்ல கொம்பு தலையில் நல்ல ஒன்றை கண்ட மாதிரி தெளிவான ஜோடி எருதுகள்ங்க. கரூர் மன்னிக்கோங்க, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டுமே ஒன்றை கண்ட மாதிரி வேலைக்கும் சரி குணத்துக்கும் சரி ரொம்ப பொறுமையாக பொறுப்பாக இருக்கக்கூடிய எருதுகள். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 1,18,000 ரூபாய்ங்க. நேரில் போய் நீங்கள் ஓட்டி பார்த்து கூட தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். 1க்கு 2 தடவை வீடியோ விளக்கமாக கேட்டுட்டு உங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் ஜோடி எருதுகள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல கொம்பு தலையில் தெளிவான எருதுகளாக வேணும்னா நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்தும் பிடிச்சிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ.